இன்னும் ஒரு காணொலியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வீடியோல மிக முக்கியமான அதே போல அவசரமான ஒரு செய்தியை தான் நாங்க பகிர்ந்து கொள்ள போறோம். எனவே யாரெல்லாம் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ உடனடியா உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்க. அது பல பேருக்கு உதவியாக இருக்கும். என்ன விஷயம் அப்படின்னு நேரடியா விஷயத்துக்கு வரோம். அதாவது உங்கள நிறைய பேர் வந்து அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவை பெற்றுக்கொள்றதுக்காக விண்ணப்பிச்சிருந்தீங்க. இதுல நிறைய பேர் வந்து தகுதி பெற்றிருக்கிறாங்க, நிறைய பேரை வந்து தெரிவு செய்திருக்கிறாங்க. ஆனா தெரிவு செய்யப்பட்ட நிறைய பேர் வந்து ஒரு பெரிய தவறு செஞ்சிருக்கிறீங்க. அந்த தவறை தான் நாங்க சுட்டி காட்ட போறோம். அதை சரி செய்து கொண்டு நிவர்த்தி செய்து கொண்டு எவ்வளவு சீக்கிரம் இந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா இந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்றதுக்கு உதவி செய்ய போறோம். அதாவது நலன்புரி நன்மைகள் சபை இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையின்படி நிறைய பேர் வந்து இரண்டாம் கட்ட அஸ்வெசும கொடுப்பனவு பெற்றுக்கொள்றதுக்கு தகுதி பெற்றிருக்கிறாங்க. ஆனா அதுலேயும் நிறைய பேர் வந்து இதுவரைக்கும் தங்களுக்கான பிரத்யேக வங்கி கணக்குகளை வந்து திறக்கலையாம். எனவே உடனடியா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய பிரதேச செயலகத்துக்கு போய் அங்கே தகுதி பெற்றவங்களோட பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது, காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுல உங்களுடைய பெயர் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி முதல்ல செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பெயர் இருக்குது அப்படின்னு சொன்னா அடுத்த கட்டமா நீங்க இந்த விடயம் தொடர்பான அதிகாரியா அல்லது உத்தியோகத்தரை போய் நீங்க சந்திக்கணும். சந்திச்சு உங்களுக்கான வங்கி கணக்குகளை திறக்கிறதுக்கான பிரத்யேக ஒரு கடிதம் தருவாங்க. அந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு உங்களுடைய வீட்டுக்கு அல்லது உங்களுடைய நகரத்துக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு வங்கிக்கு நீங்க வந்து போகணும். போய் இந்த கடிதத்தை கொடுத்து வங்கி கணக்கை திறக்கணும். எந்தெந்த வங்கிகள்ல நீங்க கணக்கு திறக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மக்கள் வங்கி, இலங்கை வங்கி, தேசிய சேமிப்பு வங்கி, அதே போல பிரதேச அபிவிருத்தி வங்கிகள்ல ஒரு கிளைக்கு போய் உங்களுக்கான கணக்கை திறந்து அந்த வங்கி கணக்கு தொடர்பான தகவல்களை எடுத்துக்கொண்டு உங்களுடைய பிரதேச செயலகத்துக்கு திரும்ப போய் அந்த உரிய உத்தியோகத்தர் அல்லது அதிகாரி கிட்ட வந்து அந்த தகவல்களை நீங்க ஒப்படைக்கணும். அந்த தகவல்களை அடிப்படையா வச்சுதான் உங்களுக்கான அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவுகள் வங்கியில இடப்பட இருக்குது. நீங்க எவ்வளவு காலம் தாமதிக்கிறீங்களோ அவ்வளவு காலம் உங்களுக்கான கொடுப்பனவுகள் கிடைக்காமல் போறதுக்கான சாத்தியம் இருக்குது. எனவே இன்னும் தாமதப்படுத்தாம உடனடியா உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற வங்கி கிளையொன்றுக்கு போய் வங்கி கணக்கை திறக்கணும். அதுக்கு முன்னால பிரதேச செயலகத்துக்கு போங்க, உங்களுடைய பெயர் பட்டியல் இருக்கான்னு பாருங்க. அதற்கான கடிதத்தை எடுத்துக்கொண்டு வங்கிக்கு போங்க. வங்கியில போய் கணக்கை திறந்துட்டு கணக்கு தொடர்பான தகவல்களை விவரங்களை எடுத்துக்கொண்டு போய் அந்த உரிய அதிகாரி கிட்ட கொடுங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா உங்களுக்கும் இந்த அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவும் மிக சீக்கிரமா கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க அவர்களுக்கு செய்யும் ஒரு உதவியாக இந்த வீடியோவை காணொலியை வந்து அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. நிச்சயமா இது ஒரு பெரிய உதவியாக இருக்க போகுது.